தலைப்பு: முற்பிதாக்கள், ஏழாம் தூதனின் கட்டுரைகள். ரீபிரிண்ட் நம்பர் ஐம்பத்தி இரண்டு தொன்னூற்றி இரண்டு, தெரிந்தெடுக்கப்பட்ட பத்திகள், பக்கம் நாற்பத்தி எட்டு. பாடத்தின் தலைப்பு: புது உடன்படிக்கை. ஆதார வசனம்: எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். இதோ நாட்கள் வருமென்று கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் உடன்படிக்கை பண்ணுவேன். புது உடன்படிக்கை என்பது தேவனுக்கும் மனுஷருக்கும் இடையில் பண்ணப்படும் புதிய ஓர் ஏற்பாட்டிற்கான வேத வாக்கிய பெயராகும். இதன் மூலம் மனுக்குலத்தை தம்முடன் இணக்கமுள்ள நிலையில் மறுபடியுமாக பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவன் நோக்கம் கொண்டுள்ளார். தேவனுடன் ஐக்கியமுள்ள நிலையே ஆதாம் ஆதியிலே அனுபவித்ததும் தனது கீழ்ப்படியாமையின் நிமித்தம் இழந்து போனதுமான உடன்படிக்கையின் உறவாக காணப்படுகின்றது. இது இஸ்ரவேலர்களுடன் சீனாய் மலையில் நிழலான விதத்தில் புதுப்பிக்கப்பட்டது. எனினும் அவர்களால் ஜீவ ஆசீர்வாதத்தை அதனிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியவில்லை. நியாயப்பிரமாண உடன்படிக்கைக்கு மோசே மத்தியஸ்தராயிருந்தார். யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்று முதல் ஒன்பது வசனங்கள், இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்று முதல் எட்டு வசனங்கள். ஒருவேளை இஸ்ரவேலர்கள் தம்முடைய நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்வார்களானால் நித்திய ஜீவனை அருளப் பெறுவார்கள் என்று தேவன் ஒப்புக்கொண்டிருந்தார். இந்த நியாயப்பிரமாண உடன்படிக்கையின் நிறுவுதலானது மத்தியஸ்தராகிய மோசேயினால் அவர் ஏறெடுத்த பலியின் வாயிலாக நடைபெற்றது. பழைய நியாயப்பிரமாண உடன்படிக்கையினுடைய நிழலான ஏற்பாட்டில் இந்த பாவ நிவாரண நாளின் பலிகளானது வருஷந்தோறும் தொடர்ந்து செய்யப்பட்டு வந்தது. பழைய நியாயப்பிரமாண உடன்படிக்கையினுடைய மத்தியஸ்த ஊழியத்தினால் இஸ்ரவேல் தேவனுடன் நிழலான உறவிற்குள்ளாக கொண்டு வரப்பட்டது போல புதிய நியாயப்பிரமாண உடன்படிக்கையினுடைய மத்தியஸ்த ஊழியமும் கூட தெய்வீக பிரமாணத்தை மனுக்குலம் தொடர்ந்து கை கொள்ளும் பட்சத்தில் அவர்களை நிஜமான உடன்படிக்கை உறவிற்குள்ளும் திவ்ய தயவை பெறும் நிலைக்குள்ளும் கொண்டு வரும். தேவன் இந்த புதிய நியாயப்பிரமாண உடன்படிக்கையினை புதிய உடன்படிக்கையினுடைய மத்தியஸ்தர் மூலமாக அறிமுகம் பண்ணுவார். இந்த மத்தியஸ்தரில் முழு ஏற்பாடும் மையம் கொண்டிருக்கின்றது மற்றும் இவர் மூலமாகவே நடைமுறைப்படுத்தப்படும். ஆயிரம் வருஷங்கள் இந்த மத்தியஸ்தர் மனுக்குலத்திற்காக ஒரு வேலையை ஆற்றுவார். ஒரு பிரதான ஆசாரியனாக அவர் மனுக்குலத்தை சீர்தூக்குவார். ஓர் ராஜாவாக அவர் இவர்களை நீதியில் ஆளுகை செய்வார். ஜனங்களை அவர்களுடைய சீரழிவு நின்று வெளிக்கொணர்வதற்கும் ஏதேனில் வைத்து ஆதாமினால் இழந்து போகப்பட்ட தேவனுடைய சாயல் மற்றும் ரூபத்திற்கு அவர்களை மீண்டும் சீர்பொருத்துவதற்கும் ஆயிரம் வருஷங்கள் முழுக்க தேவைப்படும்.
இந்த சுவிசேஷ யுகத்தினுடைய விசேஷித்த பலிகளே விசேஷித்த மத்தியஸ்தரால் பண்ணப்பட்டு மத்தியஸ்த ஊழியத்திற்குரிய அடிப்படையாக காணப்படும். நிஜமான ஏற்பாட்டில் இந்த பலிகள் ஒருபோதும் திரும்ப திரும்ப செலுத்தப்படுவதில்லை. விசேஷித்த பலிகள் மூலமாக நிஜமான மத்தியஸ்தர் ஜனங்களின் பாவங்களை மன்னிப்பதற்குரிய வல்லமையை உடையவராய் இருப்பார். ஆகையால் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்றும், கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்றும் எழுதப்பட்டுள்ளது. எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். இப்படியாக மரபு வழியாய் மனுக்குலத்தின் மேல் கடந்து வந்த ஆதாமின் பாவமும் ஆக்கினை தீர்ப்பும் இனிமேலும் யார் ஒருவராலும் நினைவு கூறப்படாது. ஆனால் கல்லான இருதயத்தை எடுத்து போடும் வேலை படிப்படியான வேலையாகும். ராஜ்யத்தினுடைய சீர்திருத்தும் வேலையானது படிப்படியாக மனுக்குலத்தை இருதய கடினத்தினின்று விடுவித்து அவர்களை மென்மையான இருதயம் உடையவர்களாகவும் அன்பானவர்களாகவும் மாற்றும் வேலையாக இருக்கும். இந்த புதிய நிலைமைகளுக்குள்ளாக கடந்து வரும் அனைவரும் ஆதாமின் பாவத்திற்கு பொறுப்பாளிகளாக நடத்தப்படுவதில்லை. பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்று நாம் வாசிக்கிறோம். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் இரண்டு முதல் நான்கு வசனங்கள். புதிய ஒழுங்குமுறையின் கீழ் ஒருவன் மரிப்பானானால் அவன் தன் சொந்த பாவத்திற்காக மரிப்பவனாகவே இருப்பான். மனுக்குலம் அனைவரும் பூரண நிலைமையில் காணப்படுவதினால் அவர்கள் இன்னமும் பாவம் செய்வதற்கு ஏதுவானவர்களாகவே காணப்படுவார்கள். அவர்கள் நித்திய ஜீவனை அடைவதற்குரிய ஒரே ஏற்பாடு மத்தியஸ்தராகிய கிறிஸ்துவின் குடும்பத்திற்குள் வருவதே ஆகும். அவர் அவர்களது அழிவுக்குரிய சரீரங்களை உயிர்ப்பிப்பார். கடந்த காலத்தினுடைய எந்த ஆக்கினை தீர்ப்பும் அவர்களுக்கு எதிராக காணப்படாது. இப்படியான உறவு முறைக்குள் வருபவர்கள் மாத்திரமே தெய்வீக ஆசீர்வாதங்களை அடைவார்கள். புதிய உடன்படிக்கையின் கீழ் உள்ள கர்த்தருடைய விசேஷித்த தயவுகளானது கீழ்ப்படிதல் உள்ளவர்களுக்கு மாத்திரமே உரியதாயிருக்கும். சீர்பொருந்துவதற்குரிய வாய்ப்புகளை நிராகரிப்பவர்கள் ஜனங்கள் மத்தியிலிருந்து சங்கரிக்கப்படுவார்கள். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். புதிய உடன்படிக்கையினை முத்திரையிடுதல் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். தம்முடைய மரண தீர்ப்பின் கீழ் காணப்படும் ஜனங்களுடன் தேவன் ஓர் உடன்படிக்கைக்குள் பிரவேசித்திட முடியாது. ஆகையால் நியாயப்பிரமாண உடன்படிக்கையினுடைய நிழலான ஏற்பாட்டின் கீழ் காளைகள் மற்றும் வெள்ளாட்டுக்கடாக்களின் மரணமானது தேவனுக்கு செலுத்தப்பட்ட பலிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. ஆனாலும் காளைகள் மற்றும் வெள்ளாட்டுக்கடாக்களின் இரத்தமானது பாவத்தை எடுத்து போடுவதற்கு போதுமானவைகள் என்று அர்த்தமாகாது. மாறாக இவை நிஜமான உடன்படிக்கையின் கீழுள்ள நிஜமான பலிகளின் நிழல்களே ஆகும். ஒருவேளை புதிய உடன்படிக்கையானது இப்பொழுதே இந்த யுகத்திலேயே முத்திரிக்கப்பட வேண்டுமானால் உடன்படிக்கைக்கான இரத்தம் அனைத்தும் முன்பே ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஒருவேளை இந்த இரத்தம் முன்பே சிந்தப்பட்டிருக்குமாயின் கிறிஸ்துவின் மரணத்தில் பங்கடையும் வாய்ப்பினை நாம் இப்பொழுது பெற்றிருந்திருக்க முடியாது. ஆகையால் புதிய உடன்படிக்கையானது இன்னமும் முத்திரிக்கப்படவில்லை என்பது நிச்சயமே. நிஜமான காளை கொல்லப்பட்டார் மற்றும் அவரது இரத்தம் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. நிஜமான வெள்ளாட்டுக்கடாக்கள் அடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அதன் பலி முடிவடையும் போது இரத்தம் முழுவதும் மகா பிரதான ஆசாரியனுடைய கரங்களில் காணப்படும். பிற்பாடு ஆதாமின் பாவத்தை தள்ளுபடி செய்யும் வண்ணம் இரத்தம் செயல்முறைப்படுத்தப்படும். இந்த சுவிசேஷ யுகத்தினுடைய முடிவில் மாபெரும் மத்தியஸ்தர் தமக்கென்று நியமிக்கப்பட்ட வேலையை செய்ய ஆயத்தமாக இருப்பார். புதிய யுகத்தினுடைய முதலாம் வேலை ஜனங்கள் அனைவருடைய பாவங்களையும் நிவர்த்தி செய்யத்தக்கதாக நிஜமான மகா பரிசுத்த ஸ்தலத்திலுள்ள கிருபாசனத்தின் மீது இரத்தத்தை நிஜமான விதத்தில் தெளிப்பதாகும். இது செய்யப்படுவது வரையிலும் புதிய உடன்படிக்கையானது அமலாக்கப்பட முடியாது. புதிய உடன்படிக்கையினை அமலாக்கும்படிக்கு நமது பிரதான ஆசாரியர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இரத்தத்தை தெளித்தல் என்பது முத்திரிப்பதாக இருக்கும், அதாவது சட்டப்படி உறுதிப்படுத்துவதாக இருக்கும். புதிய உடன்படிக்கையானது நூற்றாண்டுகளுக்கு முன்னதாகவே வாக்களிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இன்னமும் செயலாக்கத்திற்கு வரவில்லை. ஜனங்கள் அனைவருடைய பாவங்களுக்காக இந்த பாவ நிவாரண இரத்தமானது செயல்முறைப்படுத்தப்பட்ட உடனே புதிய உடன்படிக்கையானது நிறுவப்படும். ஆதாம் மற்றும் அவரது சந்ததியின் பாவங்களுக்கான நிவர்த்தி என ஒட்டுமொத்த உலகத்தின் பாவங்களை ரத்து செய்யத்தக்கதாக இரத்தமானது செயல்முறைப்படுத்தப்படும். புதிய யுகத்தினுடைய துவக்கத்தில் உலகத்தார் புதிய ஜீவியத்தை துவங்குவார்கள். தனித்தனியாக அல்ல, மாறாக ஒட்டுமொத்தமாக மேசியாவின் மூலமாக துவங்குவார்கள். மத்தியஸ்தருடைய புண்ணியமானது செயல்படுத்தப்படும். மத்தியஸ்தரே உலகத்தின் பாவங்களுக்கான நிவர்த்தியினை பண்ணப்போகிறார். மேலும் இதனால் வரும் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் மத்தியஸ்தரின் கரங்கள் மூலமாக கடந்து வரும். ஆயிர வருட யுகம் முழுவதிலும் ஜீவனை பெற்றுக்கொள்ளும் யார் ஒருவரும் அதனை ஜீவன் அளிப்பவர் மூலமாகவே பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரே புதிய உடன்படிக்கையினுடைய நிபந்தனைகளின் கீழ் ஜீவனை கொடுப்பார்.
ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். புதிய உடன்படிக்கையினுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி ஜீவிக்க முயற்சிப்பதன் மூலமாக தவிர மற்றபடி யார் ஒருவராலும் தங்கள் ஆசிர்வாதத்தின் பங்கினை பெற்றுக்கொள்ள முடியாது. இப்படி செய்பவர்கள் அனைவரும் மத்தியஸ்தரினால் உதவப்படுவார்கள். மேலும் தேவையான கிருபையினை மத்தியஸ்தர் மூலமாக அருளப் பெறுவார்கள். திரும்ப கொடுத்தலின் விஷயங்கள் துவங்குவதற்கு முன்னதாக அல்லது முற்பிதாக்களில் எவருக்கேனும் ஜீவிப்பதற்குரிய உரிமையை கொடுப்பதற்கு முன்னதாக ஜனங்கள் அனைவரின் சார்பாக கிருபாசனத்தின் மீது ரத்தம் தெளிக்கப்பட வேண்டியுள்ளது என்றாலும் தேவனுடைய ஆசிர்வாதத்தையும் மேம்படுத்தும் அவரது உதவியினையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இஸ்ரவேலர்கள் ஆகிட வேண்டும். அதாவது தேவனுடைய பிரதிநிதியாகிய மத்தியஸ்தரை விசுவாசிப்பதன் மூலம் தேவனில் விசுவாசிகளாகிட வேண்டும். இந்த பிரமாணம் முழு உலகத்திற்கும் பொருந்தும். மனுக்குலம் நித்திய ஜீவனை அடைய வேண்டுமானால் அவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னுமாக இந்த பூமிக்குரிய ராஜ்ய வகுப்பாருடன் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். பொல்லாதவர்கள் அனைவரும் அழிக்கப்படுவது வரையிலும் கிறிஸ்துவின் ராஜ்யமானது பூமியை ஆளுகை செய்திட வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வசனங்கள். புது உடன்படிக்கையின் நன்மைகள் உலகளாவிய விதத்தில் காணப்படும் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமலேயே மனுக்குலம் அனைவரும் புதிய உடன்படிக்கையிலிருந்து சில நன்மைகளை பெற்றுக் கொள்ளுவார்கள். அந்த நன்மை அவர்கள் கல்லறையினின்று விழித்தெழுப்பப்படுகின்ற காரியமாகும். வேத வாக்கியங்கள் நமக்கு தெரிவிக்கின்றது போன்று ஒரு மனுஷனுடைய ஆக்கினை தீர்ப்பானது அனைவர் மேலும் கடந்து வந்தது போல ஒரு மனுஷன் மூலமாக ஜீவனுக்கு ஏதுவான நீதிமானாக்கப்படுதலானது அனைவருக்கும் கடந்து செல்லுகின்றது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டு மற்றும் பதினெட்டு வசனங்கள். ஆகையால் புதிய உடன்படிக்கையினுடைய நன்மையானது அனைவருக்கும் வரும் என்று நாம் சொல்லுகின்றோம். ஒருவேளை இந்த ஏற்பாட்டினை ஒருவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தேவன் முன்னறிவாரானால் சந்தேகத்திற்கிடமின்றி அவர் தம்முடைய திட்டத்தில் மாற்றத்தை பண்ணியிருப்பார். மனுக்குலத்திற்கு எதிராக காணப்படும் கணக்குகள் அனைத்தும் நீதியினால் ரத்து செய்யப்பட ரத்து செய்யப்பட்ட பிற்பாடு மனுக்குலமானது மத்தியஸ்தரினிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். ஒருவேளை மனுஷன் மத்தியஸ்தரின் கீழ் கொண்டு வரப்படவில்லை எனில், ஒருவேளை மனுஷன் தெய்வீக நிபந்தனையின் கீழ் உடனடியாக வைக்கப்படுவானானால் அவன் உடனடியாக ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். ஏனெனில் அவனால் நீதியானவைகளை செய்ய இயலாது. பிதா பாவிகளை கவனிப்பதில்லை. ஆகையால் அவர்கள் மத்தியஸ்தரிடம் விடப்படுவார்கள். கீழ்ப்படிபவர்கள் அனைவரும் ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுவார்கள். அந்த நிபந்தனைகளின் கீழ் கீழ்ப்படியாமல் காணப்படுபவர்கள் இரண்டாம் மரணத்திற்குள் கடந்து போவார்கள்.
எதிர்கால வெகுமதிகள் மற்றும் தண்டனைகள் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் என்று வேத வாக்கியங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. ஏசாயா இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். முற்பிதாக்கள் பூமி எங்கும் பிரபுக்களாக்கப்பட போகிறார்கள். நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். முதலாவதாக மற்றும் பிரதானமாக யூதர்களுக்கு இவ்வாசிர்வாதங்கள் கடந்து வரும். இவர்களே சுபாவத்தின்படி புதிய ஒழுங்குமுறைகளின் கீழ் முதலாவது வருபவர்களாய் இருப்பார்கள். அனைத்து யூதர்களுமே இப்படி வந்து விடுவார்கள் என்று நாம் சொல்லவில்லை. மாறாக அவர்களில் அதிகமான எண்ணிக்கையினர் வருவார்கள் என்று சொல்கிறோம். காலப்போக்கில் மற்றவர்களும் வந்து விடுவார்கள். அர்ப்பணம் பண்ணவில்லை என்றாலும் மற்றவர்களுக்கு இடரலாய் இருப்பதை விட உதவ விரும்பின நிலைமையில் காணப்படும் அநேக நல்ல ஜனங்கள் காணப்படுகின்றனர். இவர்களும் ஏற்ற காலத்தில் சகல ஜாதிகளாலும் விரும்பப்படும் ராஜ்யத்துடன் இணைந்து கொள்ளுவார்கள். முற்பிதாக்கள் அபூரணத்திலிருந்து விடுதலை அடைந்து காணப்படும் காரியமானது அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கின்றதாயிருக்கும். இவர்களை குறித்து உலகம் அறிய வருகையில் இவர்கள் தேவனுடைய ஜனங்கள் அல்லவா என்பார்கள். மேன்மையான உயிர்த்தெழுதலை முற்பிதாக்களுக்கு வழங்கினதின் மூலம் தேவன் இவர்களுக்கு வெகுமதி அளித்துள்ளார் என்று மனுக்குலம் உணர்ந்து கொள்ளுவார்கள். இன்னுமாக கடந்த காலங்களில் இவர்கள் காட்டின உண்மையின் நிமித்தமாகவே மேன்மையான உயிர்த்தெழுதலை அடைந்திருக்கின்றார்கள் என்று மனுக்குலம் அறிந்து கொள்ளும். தேவனுடன் உடன்படிக்கை உறவு என்பதே நிபந்தனை எனும் தலைப்பின் கீழ் காணலாம். கிறிஸ்து முழு உலகத்தின் பாவங்களுக்குரிய விலையை கொடுத்து வைத்திருக்கின்றபடியால் அந்த விலையை இறுதியில் நீதியிடம் கொடுத்து விடுவார். அந்த விலையானது நீதியினால் ஏற்றுக்கொள்ளப்படுகையில் முழு உலகத்தின் பாவங்களும் ரத்து செய்யப்படும். மேலும் அனைத்தும் மாபெரும் மத்தியஸ்தரிடம் கைமாற்றி ஒப்பு கொடுக்கப்படும். புதிய உடன்படிக்கை நிறுவப்பட்ட பிற்பாடு அந்த உடன்படிக்கையினுடைய நிபந்தனைகளின்படி செய்வதற்கு பிரயாசப்படுவது என்பது ஜனங்களின் பங்காக இருக்கின்றது. ஒருவேளை அவர்கள் கவனக்குறைவாக தேவனுடைய பிரமாணத்தை மீறினாலும் அவர்கள் மத்தியஸ்தருடைய ஆளுகையின் போது அந்த பிரமாணத்திற்கு நேரடியாக பதில் கூற வேண்டியதில்லை. ஏனெனில் அக்காலத்தில் அவர்களுக்கும் பிரமாணத்திற்கும் இடையில் மத்தியஸ்தர் செயல்படுபவராயிருப்பார். இந்த தற்கால ஜீவியத்தில் செய்யப்பட்ட யாதொரு மீறுதல்களையும் அவர்களுக்கு எதிரான குற்றக்கணக்காக மத்தியஸ்தர் வைத்திருப்பதில்லை. ஆனால் அதற்கென்று மனுக்குலம் எந்த தொல்லையினையும் அவர்களுக்கு கொடுத்திராத சரீரங்களை பெற்றிருப்பார்கள் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. மாறாக மனுக்குலத்தினுடைய விழுந்து போன நிலைமையின் காரணமாக அவர்களுக்கு உண்டாகும் சிரமங்களில் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்றே புதிய உடன்படிக்கையினுடைய ஏற்பாடுகளின் கீழ் உள்ள இந்த மேலான மத்தியஸ்தர் நோக்கம் கொண்டிருப்பார்.
அவர் புதிய உடன்படிக்கையினுடைய கோரிக்கைகளை ஜனங்கள் புரிந்து கொள்ளுவதற்கு உதவுவார். நீதியினை திருப்திப்படுத்துகிற காரியமானது யார் ஒருவரும் திரும்ப கொடுத்தலை அனுபவிப்பதற்கு முன்பு அவசிய காரியமாகும். இப்படி நீதி திருப்திப்படுத்தப்படாமல் முற்பிதாக்கள் கூட ஆசிர்வதிக்கப்பட முடியாது. தெய்வீக நீதியினை மத்தியஸ்தர் திருப்திப்படுத்தின பிற்பாடு, புதிய உடன்படிக்கையினை நிறுவின பிற்பாடு, இதன் கீழ் முற்பிதாக்களே முதலாவதாக ஆசிர்வதிக்கப்படுவார்கள். இவர்கள் தங்கள் உயிர்த்தெழுதலில் மனுஷீக பரிபூரணத்தினை முழுமையாய் திரும்பப் பெறுவார்கள். ஏனெனில் இவர்கள் தங்களது ஜீவிய காலத்தில் தேவனை பிரியப்படுத்தினார்கள் என்ற இந்த சாட்சியினை பெற்றவர்களாயிருந்தார்கள். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். மரண நித்திரையிலிருந்து விழித்தெழுப்பப்படாதது வரையிலும் முற்பிதாக்களினால் புதிய உடன்படிக்கையினுடைய ஏற்பாட்டிற்குள் பிரவேசித்திட முடியாது. ஆகையால் மேலே தெரிவிக்கப்பட்டபடி இவர்கள் விழித்தெழப்படுவதற்கு முன்னதாக நீதியின் கோரிக்கைகளானது சந்திக்கப்பட வேண்டும். இவர்களுடன் தேவன் புதிய உடன்படிக்கையினை ஏற்படுத்தினவுடன் இந்த முற்பிதாக்கள் ராஜ்யத்தினுடைய பூமிக்குரிய பாகத்தின் கருவாகிடுவார்கள். ஆபிரகாமின் பூமிக்குரிய சந்ததியாரிடத்தில் உலகத்தின் பல்வேறு குடும்பங்கள் அல்லது ஜனங்கள் சேர்ந்திடுவார்கள். தேவனுடன் உடன்படிக்கை உறவு கொள்ள வேண்டுமானால் அதற்கு பரிபூரணம் இருக்க வேண்டும். கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்தின் ஆயிர வருஷங்களில் மனுக்குலத்தார் இந்த பரிபூரணத்தை அடைந்து கொண்டிருப்பார்கள். ஆனாலும் ஆயிர வருஷங்களின் முடிவில் மத்தியஸ்தர் அவர்களை தேவனிடத்தில் ஒப்படைவதற்கு முன்பு வரை அவர்கள் தேவனுடன் உடன்படிக்கை உறவிற்குள் பிரவேசிப்பதில்லை. அக்காலம் முடிவடைகையில் யெகோவா தேவனுடன் இந்த உடன்படிக்கையின் உறவிற்குள் பிரவேசிப்பதற்குரிய ஸ்லாக்கியம் அடைவார்கள். அப்போது அவர்கள் தனித்தனி நபர்கள் என நிற்க வேண்டும் அல்லது விழ வேண்டும். நாம் வாசித்திருக்கின்ற பிரகாரமாக சாத்தான் கொஞ்சம் காலம் அவிழ்க்கப்பட்டு விடுவார். மேலும் அப்போது அநீதியை விரும்புபவர்கள் அனைவரும் அவரால் வஞ்சிக்கப்படுவார்கள். வெற்றிகரமாய் தங்களுக்கான பரீட்சையில் ஜெயம் கொள்ளும் மீதமுள்ள மனுக்குலத்தார் நித்திய ஜீவனுக்குள் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். அப்பொழுது அவர்கள் மத்தியஸ்தர் ஒருவர் இல்லாமல் தேவனுடன் உடன்படிக்கையின் உறவில் காணப்படுவார்கள். அதாவது பாவம் உலகிற்குள் பிரவேசிப்பதற்கு முன்னதாக ஆதாம் தனது சிருஷ்டிகருடன் உடன்படிக்கையின் உறவில் காணப்பட்டது போன்று காணப்படுவார்கள்.
சபை புது உடன்படிக்கையின் கீழ் இல்லை தலைப்பின் கீழ் காணலாம். சபை புதிய உடன்படிக்கையின் கீழ் காணப்படுகிறதில்லை. ஆகையால் புதிய உடன்படிக்கையினால் சபை ஆசிர்வதிக்கப்படுவார்கள் என்று கூறுவது சரியாயிராது. ஆனால் புதிய உடன்படிக்கை தொடர்புடைய விஷயத்தில் சபை ஒரு மாபெரும் ஆசீர்வாதத்தையும் ஸ்லாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளுபவர்களாயிருப்பார்கள். புதிய உடன்படிக்கை என்ற ஒன்று இல்லையெனில் மத்தியஸ்தரின் அல்லது விசேஷித்த பலிகளின் அவசியம் அது நிறுவப்படும் விஷயத்தில் அவசியமாய் காணப்படாது. நாம் புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராயிருக்கும்படி தேவன் நம்மை தகுதியுள்ளவர்களாக்கினார் என்று பரிசுத்த பவுல் அடிகளார் கூறியுள்ளார். இப்படியாக அது ஆயத்த பண்ணப்படும் விஷயத்தில் நமக்கு ஏதோ பங்கு இருக்கின்றது என்று சுட்டி காண்பிக்கிறார். இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். விசேஷித்த பலிகள் இல்லையெனில் புது உடன்படிக்கைக்கு அஸ்திபாரமே இருப்பதில்லை. தற்காலத்தில் சபை அனுபவிக்கும் பாடுகளானது நமக்குரிய பாக்கியமான ஸ்லாக்கியமாகும். ஏனெனில் நாம் அந்த புது உடன்படிக்கையின் ஊழியக்காரர்களாயிருக்கின்றோம். அதாவது அது நிறுவப்பட்ட பிற்பாடு செய்யப்பட வேண்டிய எதிர்கால ஊழியத்திற்கென்று இப்பொழுது பயிற்சி பெறுவதன் மூலம் நாம் அதற்கு ஊழியம் புரிகின்றவர்களாய் இருக்கின்றோம். ஆமேன்.